சீறி பாய்ந்த விமானங்கள், மெரினாவை அதிர வைத்த விமான சாகசம். சென்னை மெரினாவில் நடைபெற்ற விமானப்படை நிகழ்ச்சியில் விமானங்கள் சீறி பாய்ந்து செய்த சாகசங்களை லட்சக்கணக்கான மக்கள் கண்டுகளித்துள்ளனர். இந்திய விமானப்படையின் தொன்னூற்று இரண்டாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு சென்னை மெரினாவில் விமான சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை மெரினா கடற்கரையில் இன்று காலை பதினோரு மணி அளவில் விமானப்படைக்கு சொந்தமான போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் உள்ளிட்டவைகளின் சாகச நிகழ்ச்சிகள் தொடங்கின. மூன்று நாட்கள் நடைபெற்ற இதற்கான ஒத்திகை நிகழ்ச்சி கடந்த நான்காம் தேதி நிறைவு பெற்றது. ஒத்திகை நிகழ்ச்சியே பெரும் ஆர்வத்தை தூண்டிய நிலையில் சுமார் இரண்டு மணி நேரம் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் Sukhoi Su thirty, M I seventeen V H ஹெலிகாப்டர்கள், advance light helicopter, Rafale, Tejas, Jaguar உள்ளிட்ட விமானங்களும் பங்கேற்றன. மேலும் முதலாம் உலகப் போரில் பயன்படுத்தப்பட்ட ஹார்வர்ட் விமானம், டகோடா உள்ளிட்ட பல ரக விமானங்கள் பார்ப்போரின் கண்களுக்கு விருந்தளித்தன. சேரர், சோழர், பாண்டியர், பல்லவர், கலாம் என குழுக்களாக வானில் வர்ணஜாலம் நிகழ்த்தின. நெருப்பு பந்துகளை வீசியபடியும் புகைகளை கக்கியபடியும் சீறி பாய்ந்த விமானங்களை மக்கள் கைதட்டி ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர். இதேபோல் விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் புகையை கக்கியபடி மூவர்ண கொடியை வரைந்தும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தின. மேலும் விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் ஹார்டின்களை வரைந்தும் மக்களின் கவனங்களை ஈர்த்தன. அது மட்டுமின்றி எதிரெதிராய் மோதுவது போல் சீரிய விமானங்கள் பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தன. பலத்த சத்தத்துடன் மெரினா கடற்கரையை அதிர வைத்த விமானப்படை விமானங்கள் வானில் குட்டி கர்ணம் அடித்தும் செங்குத்தாக உயர சென்றும் அதே வேகத்தில் தரையை நோக்கியும் வந்து பார்வையாளர்களை மிரட்டின. இறுதியாக சி செவன்டீன் ரக விமானத்தின் மகாபலி சூரியகிரண் படையின் அணிவகுப்பு மக்களை வியப்பில் ஆழ்த்தியது. சூரியனை நோக்கி சீறி பாய்ந்த சூரியகிரண் விமானங்களின் சாகசம் பிரமிக்க வைத்தது. ஒரு பெரிய விமானம், அதைத் தொடர்ந்து ஒன்பது சிறிய ரக விமானங்கள் வானில் வட்டமடித்தும் சிதறிச் சென்றும் சுழன்றும் ரகளை செய்தன. புகையை வெளியிட்டபடி சுழன்று சுழன்று மூவர்ண கொடியை வரைந்து சாகசத்தில் ஈடுபட்டு மக்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுத்திருக்கின்றனர் விமானப்படை பைலட்டுகளும் கமாண்டர்களும். கடுமையான வெயிலையும் பொருள்படுத்தாமல் விமானங்களின் மிரட்டல் சாகசத்தை மக்களும் கண்டுகளித்துள்ளனர்.